வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைக்கு நாம் ஒரு பழமையான ஆனால் பரபரப்பான கதையை பார்க்கப் போகிறோம். இது யோனா என்பவருடைய கதை. ஒரு மனிதன் தேவனுடைய கட்டளையை மீறி ஓடினான். ஆனால் தேவன் அவனை எப்படி திருப்பினார், ஒரு பெரிய மீனின் வயிற்றுக்குள் அவனை அனுப்பி என்ன பாடம் கற்பித்தார் என்பதை இந்த கதையில் பார்ப்போம். நம்மை ஆச்சரியப்படுத்தும் இந்த கதையில் மூழ்குவோம். தயாரா? வாங்க கதையை ஆரம்பிக்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இஸ்ரேல் நாட்டில் யோனா என்பவர் வாழ்ந்து வந்தார். யோனா ஒரு தீர்க்கதரிசி, அதாவது தேவனுடைய செய்திகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்பவர். ஒரு நாள் தேவன் யோனாவிடம் பேசினார். யோனா, எழுந்து நினிவே நகரத்துக்கு போ, அங்கே மக்கள் பாவம் செய்கிறார்கள், அவர்களை எச்சரிக்க வேண்டும், இல்லையென்றால் நினிவே அழிக்கப்படும் என்று தேவன் கட்டளையிட்டார். ஆனால் யோனாவுக்கு இந்த கட்டளை பிடிக்கவில்லை. ஏனென்றால் நினிவே மக்கள் இஸ்ரேலர்களின் எதிரிகள். அவர்கள் மிகவும் கொடூரமானவர்கள், பாவம் செய்பவர்கள். இவர்களை ஏன் காப்பாற்ற வேண்டும்? இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்று யோனா மனதுக்குள் நினைத்தார். அதனால் தேவனுடைய கட்டளையை புறக்கணித்து நினிவேக்கு எதிர் திசையில் உள்ள தர்ஷீஷ் என்னும் இடத்துக்கு ஓட முடிவு செய்தார். யோனா ஒரு கப்பலில் ஏறினார். கப்பல் கடலில் பயணிக்க ஆரம்பித்தது. ஆனால் தேவனை ஏமாற்ற முடியுமா? தேவன் யோனாவை பின்தொடர்ந்தார். திடீரென்று கடலில் ஒரு பெரிய புயல் உருவானது. அலைகள் கப்பலை அடித்து உலுக்கின. காற்று பயங்கரமாக வீசியது. கப்பலில் இருந்த மாலுமிகள் பயந்து போனார்கள். இது சாதாரண புயல் இல்லை, யாரோ ஒருவருடைய தவறால் இந்த ஆபத்து வந்திருக்கிறது என்று அவர்கள் கத்தினார்கள். அப்போது யோனா கப்பலின் அடியில் உறங்கிக் கொண்டிருந்தார். மாலுமிகள் அவனை எழுப்பி, என்னவென்று தெரியவில்லை, ஆனால் இந்த புயல் உன்னால் வந்திருக்கலாம், உன் தேவனிடம் ஜெபம் செய் என்று கூறினார்கள். யோனா உண்மையை ஒப்புக்கொண்டார். நான் தேவனுடைய கட்டளையை மீறி ஓடுகிறேன். இந்த புயல் என்னால் தான் வந்தது. என்னை கடலில் தூக்கி எறியுங்கள், புயல் நிற்கும் என்று கூறினார். மாலுமிகள் முதலில் தயங்கினார்கள். ஆனால் புயல் தீவிரமாக அவர்கள் யோனாவை கடலில் எறிந்தார்கள். உடனே புயல் அடங்கியது. கடல் அமைதியானது. மாலுமிகள் ஆச்சரியப்பட்டு யோனாவின் தேவனை வணங்கினார்கள். ஆனால் யோனாவின் கதை இங்கே முடியவில்லை. தேவன் ஒரு பெரிய மீனை அனுப்பினார். அந்த மீன் யோனாவை விழுங்கியது. யோனா திமிங்கலத்தின் வயிற்றுக்குள் 3 நாட்கள் 3 இரவுகள் இருந்தார். இருட்டு, ஈரம், பயம். யோனாவுக்கு மூச்சு முட்டியது. அங்கே அவர் தன் தவறை உணர்ந்தார். தேவனே, நான் தவறு செய்தேன், உம்முடைய கட்டளையை மீறினேன், என்னை மன்னித்து காப்பாற்றும் என்று ஜெபம் செய்தார். தேவன் யோனாவின் ஜெபத்தை கேட்டார். 3 நாட்களுக்குப் பிறகு திமிங்கலம் யோனாவை கரையில் துப்பியது. யோனா மீண்டும் உயிர் பெற்றவன் போல உணர்ந்தார். தேவன் மீண்டும் பேசினார். யோனா, இப்போதாவது நினிவேக்கு போ, என் செய்தியை அவர்களுக்கு சொல். இந்த முறை யோனா கீழ்ப்படிந்தார். நினிவே நகரத்துக்கு சென்றார். நினிவே மிகப்பெரிய நகரம். 3 நாட்கள் நடந்தால்தான் முழு நகரத்தையும் கடக்க முடியும். யோனா நகரத்தில் நடந்து சென்று 40 நாட்களில் நினிவே அழிக்கப்படும், மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்தார். அவருடைய குரல் நகரம் முழுவதும் எதிரொலித்தது. ஆச்சரியமாக நினிவே மக்கள் யோனாவின் செய்தியை கேட்டார்கள்.
மன்னர் முதல் சாமானியர் வரை அனைவரும் மனம் திரும்பினார்கள். மன்னர் தன் அரச ஆடைகளை களைந்து சாக்கு உடை அணிந்தார். மக்கள் உபவாசித்து தேவனிடம் மன்னிப்பு கேட்டார்கள். அவர்களுடைய மனமாற்றத்தை பார்த்த தேவன் நினிவேயை அழிக்காமல் காப்பாற்றினார். ஆனால் யோனாவுக்கு இது பிடிக்கவில்லை. தேவனே, இவர்கள் உம் எதிரிகள், இவர்களை ஏன் காப்பாற்றுகிறீர் என்று கோபமாக கேட்டார். அவர் ஒரு மரத்தின் நிழலில் உட்கார்ந்து முணுமுணுத்தார். தேவன் அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். ஒரு செடியை வளர வைத்து யோனாவுக்கு நிழல் தந்தார். யோனா மகிழ்ந்தார். ஆனால் மறுநாள் தேவன் அந்த செடியை உலர வைத்தார். யோனா மீண்டும் கோபமடைந்தார். தேவன் யோனாவிடம் கேட்டார், யோனா, ஒரு நாளில் வளர்ந்து உலர்ந்த செடிக்காக நீ வருந்துகிறாய். ஆனால் நினிவேயில் லட்சக்கணக்கான மக்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களை நான் காப்பாற்றக்கூடாதா? என் கருணை உனக்கு புரியவில்லையா? யோனா அமைதியானார். தேவனுடைய கருணையையும் அன்பையும் அவர் புரிந்து கொண்டார். இதுதான் யோனாவின் கதை நண்பர்களே. இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது? தேவனுடைய கட்டளைகளை மீற முடியாது. மனம் திரும்பினால் தேவனின் கருணை நம்மை காப்பாற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றொரு சுவாரஸ்யமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.